படத்தோட பேரு மயங்காதே. ஓபன் பண்ணா ஹீரோ ஹீரோயினை ரோட்ல ஒரு இடத்துல வச்சு பாக்குறாரு. கண்டதும் காதல் மலர்ந்துருது. வழக்கம் போல ஹீரோயினோட ஹேண்ட்பேக்கை ரெண்டு பேரும் தூக்கிட்டு ஓடுறாங்க. சரி ஹீரோயினை இம்ப்ரெஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்கள அடிச்சு பிடிச்சி ஹேண்ட்பேக்கை வாங்கலாம்னு ஓடும்போது இவங்களுக்கு முன்னாடி ஓவர்டேக் பண்ணி அந்த ஹீரோயினை அவங்கள போய் அடிச்சு போடுறாங்க. ஹேண்ட்பேக்கை திருட வந்தவங்க அடுத்து அவங்களையே தூக்கிட்டு போயிட்டாங்க. ஐ நமக்கு செகண்ட் சான்ஸ் கிடைச்சிருச்சுன்னு அடுத்து அவங்கள அடிச்சு போட்டு அந்த ஹீரோயினை காப்பாத்துறாங்க. அந்த டைம்ல அவருக்கு சின்னதா ஒரு காயமும் ஆயிடுது. அதுக்காக ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலும் போகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரே சாங்ல ஹீரோவுக்கு ஹீரோயின் மேல பயங்கரமா லவ் வந்துருது. இதை சொல்லலான்னு பக்கத்துல போகும்போது ஹீரோயின் சொல்றாங்க, எனக்கு ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற?
ஹீரோக்கு பயங்கரமான ஷாக். சரி ஓகே, உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு அப்படின்னு கேக்குறாங்க.
குழந்தை இருக்குன்னு சொன்னேன், ஹஸ்பண்ட் இருக்காருன்னு நான் சொல்லியே.
ஏற்கனவே கர்ப்பமான பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு டைம் சேவ் ஆகுது பாத்தீங்களா? Because basically I am சோம்பேறிங்க.
ஹீரோயின் சொல்றாங்க, என் கூட எங்க வீட்டுக்கு வாங்க, என் ஃபேமிலி கூட பேசுங்க, அவங்க ஓகேன்னு சொன்னா எனக்கும் ஓகேன்னு சொல்றாங்க. இவரும் ஐ ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடயே ஊருக்கு போறாங்க. ஹீரோயினோட வீட்டுக்கு போனா இவர் யாரு என்ன எதுவுமே கேட்காம அவரை அவங்க வீட்லயே தங்க வைக்கிறாங்க. அவருக்கும் வீட்டுல பயங்கர மரியாதையும் கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த ஹீரோ ஹீரோயினோட ஃபேமிலி எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்றாரு. இதுல அவங்க ஹீரோயினோட தங்கச்சி ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க.
எங்க இந்த பாலை குடிங்க, அப்பதான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிப்பேன்.
ஹீரோவையும் லூசு மாதிரி பின்னாடி சுத்தி சுத்தி வர ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அளவுக்கு லூசுனா, ஹீரோ ஹீரோயினுக்கு உன்னை தனியா பார்க்கணும்னு ஒரு மெசேஜ் அனுப்பியிருப்பாரு. அத இந்த அம்மா படிச்சுட்டு நம்மளதான் கூப்பிடுறாங்கன்னு ஏதோ ரொமான்டிக்கா அங்க போய் நிக்கும்.
இங்க என்ன பண்ற?
நீங்க தானே மெசேஜ் அனுப்புனீங்க என்ன பார்க்கணும்னு சொல்லி.
அது நான் உங்க அக்காக்கு அனுப்பின மெசேஜ். மத்தவங்க போன் எடுத்து பாக்குறேன்.
ஏன் இப்படி பண்றீங்க? உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும்.
அங்க போய் நின்னா ஹீரோ, ஐயோ நான் உன்ன லவ் பண்ணல, உங்க அக்காவை தான் லவ் பண்றேன்னு சொல்ல அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் வந்துடுறாங்க. இந்த அம்மா போய் அவங்க அக்கா கிட்ட ஒரு டீல் பேசும். அக்கா அக்கா அவர் உன்னதான் லவ் பண்றாரா, நீ லவ் பண்றியா சொல்லு, இல்லைன்னா நான் லவ் பண்றேன்னு சொல்லிடும்.
பிடிச்சிருக்கேன் நான் மட்டும் சொல்லி, எனக்கு அரவினை பிடிச்சிருக்கு, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அவங்க அக்கா இல்ல நான் லவ் பண்றேன்னு சொல்லிடுவாங்க. இதை கேட்டு துயரப்பட்டு துக்கப்பட்டு சரி ஓகே நீங்களே நல்லா இருங்கன்னு ரெண்டு பேரையும் கையை பிடிச்சி சேர்த்து வச்சுட்டு அழுதுட்டே அங்கிருந்து ஓடிடும். அதுக்கப்புறம் அந்த சீன்ல என்ன நடக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா ரொமான்டிக் மூடு ஸ்பாயில் ஆயிடக்கூடாதுன்னு அந்த இடத்துல கொஞ்ச நேரம் ரொமான்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணை காப்பாத்த ஓடுவாங்க. இதுக்கு இடையில ஒரு ஆவி, அதாவது ஒரு பேய் வேற வந்துட்டு வந்துட்டு போகும், நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு. இப்பதான் ஹீரோவுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. ஆக்சுவலா ஹீரோயின் ஹீரோவை லவ் பண்ணவே கிடையாது. ஹீரோயினுக்கு ஒரு பாப்பா இருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த பாப்பாக்கு லிவர்ல ப்ராப்ளம் வந்திருக்கும். இவரோட பிளட் குரூப்பும் அந்த பாப்பாவோட பிளட் குரூப்பும் சேமா இருந்ததுனால இவ ஹீரோயினும் அவங்க ஃபேமிலியும் திட்ட போட்டு அவங்க லிவரை ஆட்டைய போடலாம்னு தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. இதை தெரிஞ்சு ஹீரோ you bloody seat, காதல்ன்ற பேர்ல என்னை ஏமாத்திட்டியான்னு சொல்லிட்டு அந்த ஹீரோயின் கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஹீரோயினும் அது ஆறு வயசு குழந்தை, அந்த பொண்ணுக்கு என்ன தெரியும், நாங்க என்னென்னமோ பண்ணிட்டோம், இதெல்லாம் முடியல அதெல்லாம் முடியலன்னு ரொம்ப சென்டிமெண்டலா பேச ஆரம்பிச்சு அவங்கள ஓரளவு சமாதானப்படுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அந்த பாப்பாவும் நல்லாவே பழக ஆரம்பிச்சு அந்த பாசத்தினால நான் லிவர் கொடுக்க ரெடியா இருக்கேன்னு சொல்லிடுவாரு. ஒரு நாள் ஹீரோவும் ஹீரோயினும் ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினு கத்தி எடுத்து இந்த நாளுக்காக தான் இவ்வளவு நாள் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு குத்த போவாங்க. அந்த இடத்துல ஒரு ஆவி வந்து அவங்கள காப்பாத்திரும். இப்பதான் ஒரு பிளாஷ்பேக். ஆக்சுவலா நம்ம ஹீரோவும் ஹீரோயின் காவ்யாவோட இன்னொரு தங்கச்சி திவ்யாவும் காலேஜ் டைம்லயே லவ் பண்ணியிருப்பாங்க. அந்த டைம்ல ஹீரோக்கு ஒரு கேர்ள் பெஸ்டி இருக்க, ஹீரோயின் பின்னாடி இன்னொருத்தர் சுத்திட்டு இருக்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சதி பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சிருவாங்க. இந்த திவ்யா பொண்ணு இவன் மேல இருக்க கோவத்துல இவன் என்னை ஏமாத்திட்டான், எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு அவங்க அக்காக்கு பார்த்து வச்சிருந்த மாப்பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கல்யாணம் பண்ணிக்கும். ஹீரோவும் அந்த திவ்யா பொண்ணும் காதல் பண்ணும்போது அப்படி இப்படி இருக்கும்போது பேபி ஃபார்ம் ஆயிருக்கும். இது தெரியாம அந்த திவ்யா பொண்ணு வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணியிருக்கும். இந்த விஷயம் தெரிய வந்து அந்த பையன் நான் என்ன தக்காளி தொக்கான்னு விட்டுட்டு போயிடுவான். ஒரு மூணு வருஷம் கழிச்சு ஹீரோவும் அந்த திவ்யா பொண்ணும் எதிர்ச்சியா ஒரு இடத்துல சந்திப்பாங்க. ஹீரோ நம்ம லவ் பண்ண பொண்ணு கல்யாணமாயி குழந்தையோட ஹாப்பியா தான் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இத்தனை நாள் எனக்கு தேடிட்டு இருந்த கொஸ்டினுக்கெல்லாம் எனக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு பாஸ், நீங்க என்ன சொன்னாலும் நான் எங்கனாலும் போவேன்னு சொல்லிட்டு வேற ஒரு ஊருக்கெல்லாம் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா அந்த பொண்ணு திவ்யா இது உனக்கு பிறந்த குழந்தைன்னு நான் எப்படி சொல்லுவேன் அரவிந்த்னு ஒரே ஏக்கமா ஹீரோவை பார்த்துட்டு திரும்பி போயிருக்கும்.
உந்தன் கையோடு கை கோத்து நான் நடப்பேன்.
கொஞ்ச நாள் கழிச்சு அந்த திவ்யான்ற பொண்ணு என் சாவுக்கு காரணம் அரவிந்த் தான் எழுதி வச்சுட்டு செத்து போயிரும். இதனாலதான் திவ்யாவோட அக்கா, அதாவது நம்ம காவியா இருக்காங்கல்ல, அவனை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு பழிவாங்கியே ஆகணும்ன்ற ஒரு நோக்கத்திலே இருப்பாங்க. அவங்களோட பாப்பாவையும் இவங்களே எடுத்து வளர்த்துட்டு இருந்திருப்பாங்க. சோ இந்த விஷயத்துக்காக தான் ஹீரோயின் ஹீரோவை அங்க இருந்து கூப்பிட்டு வந்திருப்பான். லவ்ன்ற பேர்ல ஏமாத்தி அவனை லிவரும் கொடுக்க வச்சு அவனை கொல்லவும் பார்த்திருப்பான். கொஞ்ச நாள் ஹீரோயின் ஏதோ வேலை விஷயமா வெளியூர் போயிருப்பா. அந்த டைம்ல இந்த வீட்டுல இன்னொரு தங்கச்சி இருப்பாங்கல்ல, அத லூஸ் மாதிரி சுத்திட்டு இருப்பாங்கல்ல, அவங்க கூட இவன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பழக ஆரம்பிச்சு ஜாலியா இருக்க ஆரம்பிச்சிருவான். இதை பார்த்து அவங்க எல்லாரும் கல்யாணம் பண்ண வைக்கலாம்னு முடிவு பண்றாங்க. ஊர்ல இருந்து ரிட்டர்ன் வந்த ஹீரோயினுக்கு பயங்கர ஷாக். என்ன நடக்குது இங்க, நிப்பாட்டுங்க, இவன் யாருன்னு தெரியுமா, இவன் தான் நம்ம குடும்பத்தையே சிதைச்சவன், இவன் தான் நம்ம இவன், அவன் தான் அவன் அப்படி இப்படின்னு பயங்கரமா கத்தி ஃபேமிலியில இருக்க எல்லாரும் கோவப்பட்டு அவனை அடிச்சு துரத்திடுவாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல சோகமா உட்கார்ந்து இருக்க ஹீரோவை பார்த்து, உன்னை கொல்லணும்னு நினைச்சேன், என் தங்கச்சிக்கு பண்ண துரோகத்துக்காக உன்னை கொல்லணும்னு நினைச்சேன், ஆனா இதை விட உனக்கு வேற பெரிய தண்டனை கிடையாது, இதை நினைச்சு நினைச்சு இந்த குற்ற உணர்ச்சியிலே நீ செத்துப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர வில்லி மாதிரி பேசும்போது இவன் வேகமா கையை பிடிச்சு, உன் தங்கச்சி சைடு இருக்க ஸ்டோரியை தான் நீ கேட்டிருக்க, இப்ப என் சைடு இருக்க ஸ்டோரியை நீ கேளுன்னு சொல்லிட்டு அவனும் லவ் ஃபெயிலியருக்கு அப்புறம் பயங்கரமா வந்து அவன் அப்பயே வந்து பயங்கர பைக் ரேசர். ஸோ வந்து பைக்கை ஸ்பீடா ஓட்டிட்டு போய் பயங்கரமா ஆக்சிடென்ட் ஆகி லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்பவே சோகமா இருக்கும்போது அதுக்கப்புறம் அந்த பொண்ணை திவ்யாவை அவங்களோட கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை இருக்கிறத பார்த்துட்டு சந்தோஷமாயி சரி நம்மளும் மூவ் ஆன் ஆகலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். இப்ப அவங்க தங்கச்சி கூட பழகுனது கூட அந்த பொண்ணுக்குள்ள திவ்யாவோட ஆவி இருக்குன்றத அவன் உணர்ந்திருப்பான். இது புரிஞ்சுக்காம அவங்க வீட்டுல எல்லாரும் ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்றத தெளிவா சொல்லிட்டு, நான் திவ்யா கிடைக்க மாட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஆசைப்பட்ட ஒரே பொண்ணுதான் அது நீதான் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டுருவான். இதை கேட்டுட்டு என்ன பேசுறதுன்னு தெரியாம அந்த ஹீரோயின் அங்க இருந்து போயிருப்பாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ பயங்கரமா யோசிச்சு என்ன இருந்தாலும் ஆர்த்தி நம்மளோட பொண்ணு, நம்ம தான் அவளை பாத்துக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் அவளை தூக்கிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு போயிருப்பான். அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் அவளை பாத்துருவாங்க. சரி ஓகே, என்ன இருந்தாலும் இது உன்னோட பொண்ணு, நீ தான் பாத்துக்கணும், இருந்தாலும் நான் தான் உங்களை வழி அனுப்பி வைப்பேன்னு சொல்லிட்டு ரொம்ப சென்டிமெண்டலா பேசி அங்க இருந்து அவங்கள வழி அனுப்பி வைக்கலாம்னு நினைக்கும் போது அந்த இடத்துல புடனிலேயே ஹீரோவை யாரோ அடிச்சு போட்டுறாங்க. கண்ணை திறந்து பார்த்தா அங்க இருந்தது திவ்யாவோட ஹஸ்பண்ட். இவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துறதுக்காக அந்த இடத்துல காவ்யா மேல திவ்யாவோட ஆவி வந்துரும். வந்து ஆமா என்னை கொன்னவனை கண்டிப்பா கொன்னே ஆகணும்.
காவியா, என்னாச்சு?
ஆக்சுவலா திவ்யா சாதாரணமா செத்திருக்க மாட்டாங்க, அவங்க ஹஸ்பண்ட் தான் அவங்கள கொன்றிருப்பாங்க. என் சாவுக்கு காரணம் அரவிந்த் தான்னு டார்ச்சர் பண்ணி எழுதியும் வாங்கியிருப்பாங்க. இதை கேட்டு நம்ம ஹீரோ பயங்கரமா கோவம் வந்து வில்லனை அடிச்சு போட்டுருவாங்க. அப்புறம் ஹீரோ என்ன இருந்தாலும் நீ ஒரு ஆவிமா, உங்ககிட்ட என்னால வாழ முடியாதுமா, நான் உங்க அக்காவை தான் லவ் பண்றேன்ற மாதிரி கையை பிடிச்சு நிப்பாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த திவ்யாவோட ஆவி என்ன இருந்தாலும் நல்லா இருங்கன்னு வாழ்த்திட்டு டாடா பை பை சொல்லிட்டு போயிடும். இப்ப நானும் டாடா பை பை சொல்லிட்டு போறேன். இந்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி மோர் மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.